நாங்க எல்லாத்தையும் இழந்து தான் இங்க வந்து கிடக்கோம். பார்த்தீங்களா? இன்னும் எங்க ஊருலாம் வத்தாத அளவுக்கு, உடுத்துற துணி கூட கிடையாத அளவுக்கு தண்ணியில போயிட்டு இந்த கவர்மெண்ட் என்னதை பாக்குது? எங்களுக்கு வந்து என்ன செஞ்சுச்சு?
ஒரு ஜாமங்க எடுக்கல. நாங்கள் அப்படி நாங்கள் மரமும் வராட்டா இப்போ எங்கேயோ செத்து தான் கிடந்திருப்போம்.
மக்களே, நாம் இன்னைக்கு எங்கே போக போகிறோம் அப்படின்னா, நம்ம கடற்கரை கிராமமான புன்னக்காயல் பழைய காயல் வந்து அதிகமாக சேதம் அடைஞ்சிருக்கு. ஸோ நாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 300 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி அவங்கள கொண்டு போயிட்டு இருக்கோம். புன்னக்காயலுக்கு மட்டும்தான் எங்களால் போக முடிஞ்சுது. எங்களால் வந்து பழைய காயலுக்கு வந்து போக முடியலை. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ காற்று மக்களே. மக்களே, புன்னக்காயல் மக்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து அப்படி அழுதாங்க எல்லாருமே. நான் அந்த ஒரு ஸ்கூலுக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன் வரிசையாக. சத்தியமாக மக்களே என்னால் முடியல. அவங்க என்ன யாரை நினச்சாங்கன்னு தெரியல. என்னை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுட்டாங்க. இந்த மழையினால பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. மீனவனும் சரி, விவசாயியும் சரி, எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பக்கபலமாக இருந்து அதிக அளவு உதவி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனவ மக்கள் தான். ஸோ மீனவன் தான் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே வந்து ஃபைபர் கொண்டு போயிட்டாங்க. திருநெல்வேலியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், எல்லா இடங்களுக்குமே நம்ம மீனவங்க தான் வந்துட்டு ஃபைபர் கொண்டு போய் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்களும் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் மக்களே நாங்கள் பண்ணிட்டோம். அவங்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவையான உணவு வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ நிறைய பேருக்கு போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லாமல் இருக்காங்க. ஸோ முக்கியமாக இப்போ அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு தான் மெயினாக தேவைப்படுது. யாருக்குமே போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லை, போட்ட அதே ட்ரெஸ்ஸோட தான் 3 நாளாக இருக்காங்க. ஸோ மக்களே, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்க. நம்ம இந்த உதவி பண்ணாலும் அவங்களுக்கு இழந்த வீட்டை திருப்பி கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் தான் பண்ணி ஆகணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாமே ஷேர் பண்ணுங்க. மக்களே, இவங்க ஸ்கூல்ல இருக்காங்க. இந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்லாம் ரொம்ப தண்ணி, இந்த தட்டிக்கு மேலே தண்ணி வந்து ஃபுல்லாக இருந்திருக்கு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் வத்தி இருக்கு. மக்கள்லாம் வந்து தங்கி இருக்காங்க.
எல்லா இடத்துல எல்லா ஜாமானும் போயிட்டு
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு நடந்த பாதிப்பு சொல்லுங்க.
பாதிப்பு அம்மா, சாமத்தில் வந்துச்சுமா தண்ணி. எங்கள் வீட்டு பொருளே எடுக்க இல்லை பத்தத்தில். எங்களை போட்டு வந்து தான் எங்களை காப்பாற்றி இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. எங்கே போய் நாங்கள் வீட்டுக்கு போனால் கூட எங்களுக்கு பொங்கி திங்கிறதுக்கு சாமான்களே கிடையாது. எல்லாமே போயிட்டு ஒன்றுமே கிடையாது. ஒரு மக்களும் ஒரு ஜாமானும் எடுக்க இல்லை. நாங்களாம் மரங்களை பிடிச்சி பிடிச்சி ஒரு ஜாமாங்க எடுக்கல. நாங்கள் அப்படி நாங்கள் மரமும் வராட்டா இப்போ எங்கேயோ செத்து தான் கிடந்திருப்போம். நாங்கள் இழுத்து இழுத்து பிதப்பாங்க, அவ்வளோதான். அப்படி அந்த மரங்களும் போட்டுமா வந்து மக்களை தூக்கி தூக்கி போட்டு உள்ள வச்சு கொண்டுக்கிட்டு போனாங்க. வேற யாருமே காப்பாற்ற ஆம்பளை தான் ஓடி இருந்தானுங்க. நீச்சல் அடித்து ஓடி ஓடி வந்து ஒவ்வொரு மக்களையாக தூக்கி தூக்கி கொண்டு கடத்தினாங்க. கடத்தி இந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு வச்சாங்க. வச்சு மறுநாள் எங்களுக்கு சாப்பாடு தந்து இவ்வளோத்துக்கெல்லாம் வச்சுருக்காங்க. வேற எந்த மக்களும் எல்லா மக்களும் ஒரே பாதி.
எந்த மக்களுமே வீட்டு கிடையாது, எல்லாமே இங்கேயே வந்துட்டு எல்லாத்தையும் காப்பாத்திட்டாங்க. ஒரு மக்களை உடையில எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்து இதில் இருக்காங்க. எங்களை யாரும் பார்க்க வரையில. ஊர் மக்கள் தான் எங்களை பார்க்காங்க, சோவியா தான் பார்க்காங்க. ஊர் மக்களும் பார்க்கல, எங்களை வேற யாரும் பார்க்கல. இப்படி நாங்கள் இருந்துக்கிட்டே இருந்தால் எங்களுக்கு கதி. காலி இல்லாத பிள்ளைகளும் காலையில் தான் ஆம்பளை வச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். வேற யாரும் கிடையாது எங்களுக்கு. இப்படி இங்கே இருந்து இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தா எங்கள் கதி என்ன? இன்னும் எங்கள் வீட்டில் தண்ணி வத்த இல்லை. இவ்வளோத்துக்கு இருக்குது எங்கள் வீட்டில் தண்ணி. இந்த ரெண்டாவது பாலத்துக்கிட்ட அங்கே இருக்கு எங்கள் வீடு,
ரெண்டாவது பழம்னா புன்னக்காயல் தான் வெளியே.
அது பாலத்துக்கிட்ட இருக்கு. இன்னும் எங்கள் வீட்டுல எல்லாம் தண்ணி வத்த இல்லை இருக்கும். தண்ணி வத்துறதுக்கு முன்னால் போங்கன்னா நாங்கள் எங்கே போய் இதில் தான் இருக்கோம்.
எங்க மக்கள் எங்களே பாத்துக்கிறாங்க. கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஒண்ணுமே செய்யல.
வேற யாரும் பார்க்கல,
எனக்கு பெரியதால தான், எனக்கு பெரியதால தான், எனக்கு
நான் பார்த்தா தெரியுதுமா.
மக்கள் தான் எங்களை பார்க்கல, வேற யாரும் பார்க்கல.
பெரிய யாருமே பார்க்க வரையில. இப்ப தண்ணி வந்ததுக்கு ஒரு பொட்டண சொத்தை கொண்டு ஒரு ஊரை ஊட்டையே இதாக்கிட்டாங்க.
ஊட்டையே காலி பண்ணிட்டு போயிட்டான். ஒரு மணி ஆத்த சோறு கொண்டு வந்து
பிஸ்கட் கொண்டு போட்டா ஒண்ணுக்கு உதவாத பிஸ்கட் கொண்டு போய் ஏன் அதெல்லாம் கொண்டு போடணும்? எங்க மக்களை எங்களுக்கு தராங்களே, எங்களுக்கு அதே திங்க முடியாத அளவுக்கு இருக்குது. நாங்க எல்லாத்தையும் இழந்து தான் இங்க வந்து கிடக்கோம் பார்த்தீங்களா? இன்னும் எங்க ஊருலாம் வத்தாத அளவுக்கு உடுத்துற துணி கூட கிடையாத அளவுக்கு தண்ணியில போயிட்டு இந்த கவர்மெண்ட் என்னத்தை பாக்குது? எங்களுக்கு வந்து என்ன செஞ்சுச்சு? ஏன் எங்களை பார்க்க வர மாட்டேங்காங்க?
இன்னும் பார்க்க இல்லை,
ஏன் என்ன
செய்யறாங்க. எங்களுக்கு எங்க
இன்னும் பார்க்க இல்லை.
செய்யறாங்க? எங்க மக்கள் எங்களுக்கு செய்யறாங்க, எங்களுக்கு போதும் பாக்கியம்.
நிறைய செய்யறாங்க. அதுவே எங்களுக்கு பெரிய பாக்கியம். அதனால யாரும் எங்களை தேடி வராதீங்க.
யாரும் எங்க வராதீங்க, வராதீங்க,
வந்தா இனிமேல் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது. எங்களை
சொல்லிட்டு உங்களோட
யாரும் வராதீங்க,
வரக்கூடாது.
ஓட்டு கார்டை நீங்களே வச்சு உங்க தலையில வச்சு தொப்புங்க.
யாரும் வரக்கூடாது.
எங்களுக்கு தேவையில்லை.
ஓட்டுக்காக கேட்கையே வரக்கூடாது,
ஓட்டுக்காக வராதீங்க, யாருமே
ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் நாங்க வழியை நாங்க முடிஞ்சது சேர்த்துறோம்.
யாருமே வரக்கூடாது. நீங்க ஓட்டு கேட்க வாரீங்க, ஓட்டை வாங்கிட்டு அமைதியா இருந்துருவீங்க.
எங்க மக்கள் தான் எல்லாரும் காப்பாத்துறாங்க. யாரும் எங்களை காப்பாத்தல.
நாங்க எப்படி பண்ணா உங்களுக்கு என்னன்னு சொல்லி
யாருக்கடா என்ன, நாங்க செத்தாலும் சாவையில எங்க கடனாளி மக்கள் எங்களை காப்பாத்துவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்த ஆள்கம்மா, ஞாயிற்றுக்கிழமை வந்த ஆள்க நாங்களாம் இங்க இருக்கோம்.
எங்க ஊர் எங்களை காப்பாத்தும். யாரும் வராதீங்க எங்க ஊருக்குள்ள. எப்படி இருக்குமா பிள்ளை? தாய் பிள்ளைக்கு என்ன என்ன செய்ய சொல்றீங்க? மாவட்டமா எங்க ஊர்ல தான் எடுத்து கொடுத்தாங்க. அவங்க தான் எனக்கு எல்லாமே செஞ்சாங்க. அவங்க புருஷன் பொண்டாட்டி பிள்ளைல துணி கூட இல்லாம உட்கார்ந்துருக்கு. வீடு அவங்க தரத்துக்கு நிக்குது. வீட்டுல தண்ணி எல்லா வீடும் முங்கிட்டே இருக்கு.
மக்களே, சத்தியமா எனக்கு அழுகையா வருது. பிறந்த குழந்தைய வந்து எங்க வச்சிருக்காங்கன்னு பாருங்க. குழந்தைய வந்து எங்க வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அவங்க பிள்ளைங்களுக்கும் போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லாம வீடெல்லாம் ஃபுல்லா நனைஞ்சு நிறைய பேர் இருக்காங்க இங்க. மக்களே, எனக்கு சத்தியமா இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த புன்னக்காயல் ஊரை விட்டு போறதுக்கே எனக்கு மனசு வர மாட்டேங்குது. இன்னும் இவங்களுக்கு ஏதாவது பண்ணணுங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்க. நான் இன்னும் 2 டேஸில் வந்து இங்கே வர்றதுக்கு இருக்கேன். அவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணி, அப்புறம் கேண்டில்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணணும். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி நீங்களும் பண்ணுங்க.
மக்களே, நீங்கள் இப்போ பார்த்தது என்ன அப்படின்னா, புன்னக்காயல் ஸ்கூலில் வந்து வீடு இல்லாதவங்க, வீடு சேதமடைஞ்சவங்கலாம் வந்து இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ சத்தியமாக என்னால முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 ஃபேமிலி வந்து இருக்காங்க. ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லையும் ஒவ்வொரு ஃபேமிலி இருக்காங்க. பச்சை குழந்தை, பிறந்த குழந்தைய கூட இங்கே தான் வந்து வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நான் தனியாக என்னால் என்ன உதவி பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க எல்லாத்துக்குமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக நாளைக்கு நான் திருப்பி அகைன் கடல் வழியாக வந்து இங்கே புன்னக்காயலுக்கு வரேன். வந்து இவங்க வந்து அத்தியாவசியமாக கேட்குறத வந்து கேண்டில் கேட்காங்க, அப்புறம் கொஞ்சம் நாப்கின்ஸ் கேட்காங்க, அப்புறம் வாட்டர் ரொம்ப அதிகமாக கேட்காங்க. ஏன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு யார்கிட்டையுமே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சாப்பாடு கூட ஓரளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்றபடி இவங்களுக்கு அத்தியாவசிய தேவை பொருட்கள் கொஞ்சம் கொஞ்சம் தேவைகள் இருக்குது. போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லை அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஹெல்ப்ஸ். அப்புறம் முக்கியமாக மாவு டப்பா, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பால் கொடுக்கறதுக்கு பால் இல்லாமல் மாவு வச்சு கொடுக்குறோம், அதாவது மாவாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உதவிகள் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ மக்களே, நம்ம தான் ஏதாவது பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுங்க. நான் கீழே உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன்.
தண்ணி வந்த நாளையில் போனோம். ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்ததோட சரி, இன்ன வரைக்கும் நான் வேலைக்கும் போகல, ஒன்றும் போகல. பிள்ளைகள் யாருமே எங்கேயுமே வெளியே போக முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை. பஸ்ஸு கிஸ்ஸு எதுவுமே ஓடலை.
இவ்வளோ தண்ணியில் தூக்கிட்டு ஓடி இருக்கோம். அப்போ அப்படி பையனை அங்கே வச்சிருக்கேன்.
இந்த லைன் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. போய் பாருங்கள், எல்லா வீட்லேயுமே ஆளுக்கு ஒரு வீட்டு மாசத்தே தான் கிடக்கு.
எல்லாமே நாச்சுமா. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினோ, டிவி கிவி ஒன்றும் இல்லை.
எல்லாம் போயிட்டு தண்ணி ஏறிட்டு எல்லாமே
தண்ணி முதற்கொண்டு ட்ரம்மு, சிண்டெக்ஸ் எல்லாம் போயிட்டு.
எல்லாம் தண்ணியோட தண்ணியாக அடிச்சுட்டு போயிட்டு. இப்போ அதெல்லாம் நாங்கள் வாங்கணும்னா காசு எங்கேருந்து போகிறோம்?
வீடே உள்ளெல்லாம் நொறுங்கிட்டு எங்கள் வீடு.
இப்போ இவ்வளோத்தையும் நாங்கள் இப்போ அடைக்கணும்னா குறைஞ்சது அந்த தானே ஒரு தொகை வந்துடும் எங்களுக்கு தகரம்.
அதான் எங்கள் வீடு எல்லாம் போயிருச்சு. எங்கள் வீட்லேயே உள்ள குழி
ஒன்றும் இல்லை.
இவ்வளோத்தையும் நாங்கள் இப்போ சீட்டு போட்டு அடைக்கவே
மாதிரி இறங்கிட்டு எல்லாம்.
ஏம்மா வீட்டுக்குள்ளே எங்களுக்கு இவ்வளோத்துக்கு தண்ணிம்மா.
முடியாது தகரம் அடைக்கிறது.
வீட்டுக்குள்ளே இவ்வளோத்துக்கு தண்ணி. அவ்வளோத்தையும் வாத்து வாத்து ஊற்றி குறுக்கு தான் முடியுது. கழுவி விட்டு போக்கலாவே எல்லாத்தையும் இப்போ தான் கழுவி விட்டுருக்கு. இன்னும் தண்ணி நிற்கிது. வேறு என்ன செய்ய முடியும்?
இந்த கிடக்கு பாருங்க, இதை இப்படி தான் கிடக்கு எல்லா இடம்.
ஒன்றும் செய்ய இப்படி தான் இருக்குமா?
வீட்டுக்குள்ளேயும் இப்பெல்லாம் தான் இப்படி தான் கிடந்துச்சு பாருங்க, இப்படி தான் கிடந்துச்சு வீட்டுக்குள்ளேயே.
போக முடியாது.
அவ்வளோத்தையும் விளக்குமாறு வச்சு தள்ளி தள்ளி விட்டு தான் நாங்கள் வீட்டையே கழுவணும். அங்கே பாருங்க, இப்படி தான் இருக்குது. காலை வச்ச வழி அங்கே போய் விழுந்துட வேண்டியதான், சேராதான் கிடக்கு. என்ன செய்யமா, உங்களால முடிஞ்ச ஏதாவது உதவி செய்யுங்க தாய்.
கண்டிப்பாக. ஓகே, கண்டிப்பாக நான் பண்ணுறேம்மா. மக்களே, நாம நம்ம புன்னக்காயல் மக்களுக்கு சாப்பாடு கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நேராக ஃபாதர் கிட்ட கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபாதரை பார்த்து தான் போகணும்னு சொல்லி, ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஃபாதர் கிட்ட தான் நல்லா பேசிகிட்டு இருந்தோம். அவங்கள்ட்ட இன்னொன்று என்னென்ன வேணும் அப்படின்லாம் கேட்டுட்டு பேசிகிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அப்படி எல்லாத்துக்குமே வந்து நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணது. மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ புன்னக்காயலில் அதிகமாக சேதமடைஞ்சு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி வற்றாமல் இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து வீடு சேதமாயிடுச்சு சொன்னாங்களா. ஸோ அவங்க ஏரியாஸ் தான் இது. இந்தா இருக்குல்ல, இங்கே பாருங்கள்.
இப்போ தண்ணி இப்போ வரைக்கும் உள்ளே வந்து போக முடியாது, அந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக இருக்குது. வீடு எல்லாமே ரொம்ப தூரம், நம்ம அங்கே வர போக முடியல, ஏன்னா ஃபுல்லாக இங்கே தண்ணியாக இருக்குது, போக முடியாது. ஆனால் எல்லா பிளேஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டேமேஜ். அவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லை. இந்த சைடுமே தண்ணி தான், இந்த இதுக்குள்ளயுமே. அங்கே பாருங்க, அங்கெல்லாம் அந்த ஒரு வீடை பாருங்க, தகரம்லாம் இடிஞ்சு விழுந்து அப்பதான் முடிஞ்சிருச்சு. அந்த ஒரு வீடை பாருங்க, அந்த தகரம்லாம் கீழே இடிஞ்சு விழுந்துருச்சு. ஸோ மக்களே, சத்தியமாக எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, என்ன சொல்கிறதுனே தெரில. என்ன சொல்கிறது? பணம் இருக்கும் மனிதனிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. சத்தியமாக எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இந்த புன்னக்காயல் ஊரை விட்டே போகிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏதாவது உங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே இதாயிட்டு இருக்கு. ஸோ ஓகே மக்களே, உங்களால் முடிஞ்ச உதவி நீங்களும் பண்ணுங்கள்.